வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் இன்று அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது 3 நட்சத்திரங்களை கொண்ட தொகுப்பாகும். நட்சத்திரங்களின் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இது மேஷராசியில் இடம்பெற்றுள்ளது. கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியான காரியவாதிகள். தனது முடிவில் உறுதியாக இருப்பவர்கள். தம்மை நேசிப்பவர்களிடம் அன்பாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். எந்த நிலையிலும் அமைதியை இழக்காதவர். சாதனை எண்ணம் கொண்டவர். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்பவர். எளிதில் யாருக்கும் பணிந்து கொடுக்க மாட்டார். எந்த காரியத்தையும் முடிக்காமல் ஓயமாட்டார். பழமைவாதியாக இருந்தாலும் அதை கால மாற்றத்திற்கு உட்பட்டு நடைமுறைப்படுத்த விரும்புவார். சில சமயங்களில் சாதாரண விஷயத்தை கூட பூதாகரமாக நினைத்து தவிப்பார். சில சமயங்களில் இருக்கும் வசதி வாய்ப்புகளை அனுபவிக்க முடியாமல் தவிப்பார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் மேற்கொண்ட குணங்கள் உண்டு. ஆளை கவர்ந்தெழுக்கும் தன்மை கொண்டவர். அழகு நிறைந்தவர். இனிமையான பேச்சும் மற்றவர்களை புகழ்ந்து பேசும் தன்மையும் கொண்டவர். அரசியல் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்பு உடையவர். அஸ்வினி என்றால் குதிரை என்று பொருள். இதன் அதிதேவதை சரஸ்வதி. அஸ்வினி குமாரர்கள். விலங்கு ஆண் குதிரை, மரம் எட்டி மரம், பறவை ராஜாளி, மலர் சிவப்பு அல்லி, அதிபதி கிரகம் கேது, வர்ணம் சத்திரியம், கணம் தேவகணம், பஞ்சபூத தத்துவத்தில் நிலம், பாலினம் ஆண். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகும் அடக்கமும் உடையவர்கள். மற்றவர்களால் பாராட்டப்படும் உயர்ந்த பண்புகளை கொண்டவர். எதையும் அலசி ஆராயும் திறமை உடையவர். சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர். நாகரிகமாக உடை உடுத்துபவர். இரட்டை குழந்தைகளை குறிக்கும் வைத்தியர். அஸ்வினி 1ஆம் பாதம் தெய்வீக அருள் பெற்றிருப்பார்கள். புத்தி சாதுரியத்தால் புகழையும் செல்வத்தையும் பெறுவார். அற்பமான எண்ணங்களும் புறம் பேசும் குணங்களும் உண்டு. அஸ்வினி 2ஆம் பாதம் புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திரங்கள், சரித்திரங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்வார்கள். மற்றவர்களை நன்றாக புரிந்து கொண்டு அன்புடன் பழகுவார்கள். வாதம் செய்வதிலும் டாம்பீகத்திலும் பிரியமுள்ளவர்கள். அஸ்வினி 3ஆம் பாதம் வேத, சாஸ்திர, விஞ்ஞானம், ஜோதிஷம் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். ஆசிரியரைப் போல நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு போதிப்பவர்கள். உஷ்ண தேகத்தை கொண்டவர்கள். மூல வியாதி இருக்கும். அஸ்வினி 4ஆம் பாதம் திறமையும் விசாலமான புத்தி கூர்மையும் பெற்றிருப்பார்கள். தெய்வீக வழிபாடுகளிலும் ஜோதிடம் சாஸ்திரங்களில் நம்பிக்கையும் உள்ளவர்கள்.
நீதி நேர்மையை பின்பற்றுபவர்களாகவும் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் பரணி நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.